தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எம்.ஜி.ஆரை திருமணம் செய்து கொள்ள விரும்பிய நடிகை. எம்.ஜி.ஆரை திருமணம் செய்து கொள்ள விரும்பிய நடிகை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பிரபல நடிகர் எம்ஜிஆர், மக்கள் திலகம் எம்ஜிஆர் என போற்றப்பட்டவர். திரையுலகில் தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளத்தை வைத்திருந்தார். அவர் அநேக நடிகைகளுடன் சேர்ந்து நடித்தார். ஆனால் ஒரே ஒரு நடிகை எம்.ஜி.ஆரை திருமணம் செய்து கொள்வதில் உறுதியாக இருந்தார். தனக்கு திருமணம் நடந்தால் அது எம்.ஜி.ஆருடன் தான் என்று உறுதியாக இருந்தால் எம்.ஜி.ஆரிடம் தன்னுடைய காதலை தெரிவித்தார். ஆனால் எம்ஜிஆர் கடைசி வரை மறுத்துவிட்டார். நீண்ட நாட்கள் பொறுத்திருந்தார். அந்த நடிகை தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு கட்டாயப்படுத்தினார். ஆனால் எம்ஜிஆர் மறுத்துவிட்டார். வேறு ஒரு நல்ல நபரை திருமணம் செய்து கொண்டு குடும்ப வாழ்க்கை வாழுமாறு அவரை அறிவுறுத்தினார். இறுதியில் அந்த நடிகை வேறு ஒரு நபரை திருமணம் செய்து கொண்டுவிட்டு பெங்களூரில் செட்டிலாகிவிட்டார். எம்ஜிஆர் தமிழக முதலமைச்சராக இருந்த பொழுது அந்த நடிகைக்கு ஃபோன் போட்டு சென்னைக்கு வர சொன்னார். நீ நாளைய தினம் என்னை வந்து சந்தி, உன்னை ராஜ்யசபா எம்பி ஆக்குகிறேன் என்று கூறினார். அந்த நடிகை எம்ஜிஆர் சொன்னதன்படி சென்னையில் வந்து ஒரு தங்கும் விடுதியில் தங்கியிருந்தார். மறுநாள் காலை எம்.ஜி.ஆரை சந்திக்கவிருப்பதாக அவர் அனைவரிடமும் தெரிவித்திருந்தார். எம்ஜிஆர் மறுநாள் அவருக்கு ராஜ்யசபா எம்பி ஆக்குவதாக வாக்குறுதி கொடுத்திருந்தார். ஆனால் அதிகாலை 3 மணிக்கே எம்ஜிஆர் காலமாகிவிட்டார். அந்த செய்தி அவருக்கு அதிர்ச்சியை தந்தது. அதற்கு பின்பு அவர் பெங்களூரில் போய் செட்டிலாகிவிட்டார். அரசியலிலும் தலையிடவில்லை. அந்த நடிகை வேறு யாருமல்ல, சரோஜா தேவி. சரோஜா தேவி அவர்கள்தான் எம்.ஜி.ஆரை காதலித்தார். ஒருதலையாக காதலித்தார். ஆனால் எம்ஜிஆர் திருமணம் செய்து கொள்ளவில்லை. வேறு ஒருவரை திருமணம் செய்து கொண்டுவிட்டு வாழ்க்கையில் அவர் செட்டிலாகிவிட்டார்.